நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் உயர்கல்வி வழிகாட்டி தொடர்பான பாடங்கள் எடுக்கும் ஆசிரியர்களுக்கும் மற்றும் மாணவர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம CMI நுழைவுத் தேர்விற்கு எப்படி விண்ணப்ப படிவங்களை பூர்த்தி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதலாவதாக கூகுளில் cmi.ac.in என்று டைப் செய்து கொள்ளவும். பிறகு CMIயின் அதிகாரப்பூர்வ இணையதள பக்கத்தை கிளிக் செய்யவும். பிறகு வலது பக்கத்தில் அமைந்திருக்கும் அனௌன்ஸ்மெண்ட் என்ற இடத்தில் CMI 2024 applications open till 15 April என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு அப்ளையிங் டு CMI என்ற இடத்தில் பல்வேறு பாயிண்ட்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கும். அதில் முதல் பாயிண்டில் உள்ள அப்ளிகேஷன் ஃபார்ம் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு அப்ளையிங் ஆன்லைன் என்ற இடத்தில் application form for all under graduate BSc programs என்ற பட்டனை கிளிக் செய்யவும். நாம் முதல் முறையாக CMI நுழைவுத் தேர்விற்கு விண்ணப்பிக்கிறோம் என்றால் if you do not have an applicant ID and password, click here என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு இமெயில் என்ற இடத்தில் மாணவரின் மின்னஞ்சல் முகவரியை குறிப்பிட்டு சப்மிட் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு மாணவரின் மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பப்படும் அப்ளிகேஷன் ஐடி மற்றும் பாஸ்வேர்டை குறிப்பிட வேண்டும். அடுத்தபடியாக fill out CMI UG 2024 application form என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு அப்டேட் பர்சனல் இன்ஃபர்மேஷன் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். முதலாவதாக update personal information. Full name என்ற இடத்தில் மாணவரின் பெயரை சான்றிதழில் உள்ளவாறு குறிப்பிட வேண்டும். அல்டர்னேட் இமெயில் என்ற இடத்தில் மாணவரின் மாற்று மின்னஞ்சல் முகவரியை குறிப்பிட வேண்டும். ப்ரெஃபர்டு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் சென்டர் என்ற இடத்தில் நாம் தேர்வு மையத்தை குறிப்பிட வேண்டும். நமக்கு அருகாமையிலும் வசதியாகவும் இருக்கக்கூடிய இடத்தை தேர்வு செய்து கொள்ளவும். ஜெண்டர் என்ற இடத்தில் நாம் மாணவராக இருக்கும் பட்சத்தில் மேல் என்றும், மாணவியாக இருக்கும் பட்சத்தில் ஃபீமேல் என்றும் குறிப்பிட வேண்டும். கேட்டகரி என்ற இடத்தில் மாணவர் எந்த சமுதாயத்தை சார்ந்தவர் என்று குறிப்பிட வேண்டும். நாம் BC, MBC, BCM, DNC வகுப்பை சார்ந்தவராக இருந்தால் OBC நான் கிரீமி லேயர் என்று குறிப்பிட வேண்டும். அட்ரஸ் ஆஃப் கரஸ்பாண்டன்ஸ் என்ற இடத்தில் மாணவரின் வீட்டின் முகவரியை குறிப்பிட வேண்டும். சிட்டி என்ற இடத்தில் நாம் வசிக்கும் பகுதியை குறிப்பிட வேண்டும். ஸ்டேட் என்ற இடத்தில் தமிழ்நாடு என்று குறிப்பிட வேண்டும். பின்கோட் என்ற இடத்தில் நம் முகவரியின் பின்கோடை குறிப்பிட வேண்டும். Phone numbers with STD code for landlines என்ற இடத்தில் மாணவர் தற்போது பயன்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய தொலைபேசி எண்ணை குறிப்பிட வேண்டும். டேட் ஆஃப் பர்த் என்ற இடத்தில் மாணவரின் பிறந்த தேதியை சான்றிதழில் உள்ளவாறு குறிப்பிட வேண்டும். இவை அனைத்தையும் முடித்த பிறகு அப்டேட் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு நாம் வழங்கிய தகவல்கள் அனைத்தும் சரியாக இடம்பெற்று இருக்கிறதா என்பதை சரிபார்த்துவிட்டு Update Social Economic Background Information என்ற பட்டனை கிளிக் செய்யவும். ஆனுவல் ஃபேமிலி இன்கம் என்ற இடத்தில் மாணவரின் குடும்பத்தின் ஆண்டு வருமானத்தை குறிப்பிட வேண்டும். சைஸ் ஆஃப் ஃபேமிலி ரெசிடென்ஸ் என்ற இடத்தில் மாணவரின் வீடு எவ்வளவு சதுர அடியில் அமைந்திருக்கிறது என்பதை குறிப்பிட வேண்டும். Does your family own a car என்ற இடத்தில் மாணவரின் குடும்பத்தில் கார் உள்ளதா இல்லையா என்பதை குறிப்பிட வேண்டும். Annual family expenditure on school or college education என்ற இடத்தில் உங்கள் குடும்பத்திலிருந்து ஒரு வருடத்திற்கு எவ்வளவு செலவு கல்விக்காக செலவு செய்கிறீர்கள் என்பதை குறிப்பிட வேண்டும். ஃபாதர்ஸ் ஹையஸ்ட் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ற இடத்தில் மாணவரின் தந்தையின் கல்வி தகுதியை குறிப்பிட வேண்டும். மதர்ஸ் ஹையஸ்ட் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ற இடத்தில் மாணவரின் தாயின் கல்வி தகுதியை குறிப்பிட வேண்டும். இவை அனைத்தையும் முடித்த பிறகு அப்டேட் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். அடுத்தபடியாக அப்டேட் அகாடமிக் இன்ஃபர்மேஷன். இங்கு ஸ்கூல் நேம் 12th standard என்ற இடத்தில் மாணவர் தற்போது 12ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கக்கூடிய பள்ளியின் பெயரை குறிப்பிட வேண்டும். Location of school, city or town என்ற இடத்தில் பள்ளி அமைந்திருக்கக்கூடிய இடத்தை குறிப்பிட வேண்டும். ஸ்கூல் போர்டு என்ற இடத்தில் ஸ்டேட் போர்டு என்று குறிப்பிட வேண்டும். Expected year of passing 12th standard என்ற இடத்தில் 2024 என்று குறிப்பிட வேண்டும். Class 10th mark or grade என்ற இடத்தில் 10ஆம் வகுப்பு தொடர்பான தகவல்களை குறிப்பிட வேண்டும். பிசிக்ஸ் ஆர் சயின்ஸ் என்ற இடத்தில் நாம் 10ஆம் வகுப்பில் இயற்பியல் மற்றும் அறிவியல் பாடங்களில் எவ்வளவு மதிப்பெண் பெற்றோம் என்று குறிப்பிட வேண்டும். மேத்தமெட்டிக்ஸ் என்ற இடத்தில் நாம் கணித பாடத்தில் 10ஆம் வகுப்பில் எவ்வளவு மதிப்பெண் பெற்றோம் என்று குறிப்பிட வேண்டும். அக்ரிகேட் என்ற இடத்தில் நாம் 10ஆம் வகுப்பில் பெற்ற மொத்த மதிப்பெண் எவ்வளவு என்று குறிப்பிட வேண்டும். Class 11th mark or grade என்ற இடத்தில் 11ஆம் வகுப்பு தொடர்பான தகவல்களை குறிப்பிட வேண்டும். பிசிக்ஸ் ஆர் சயின்ஸ் என்ற இடத்தில் நாம் 11ஆம் வகுப்பில் இயற்பியல் அல்லது அறிவியல் பாடங்களில் எவ்வளவு மதிப்பெண் பெற்றோம் என்று குறிப்பிட வேண்டும். மேத்தமெட்டிக்ஸ் என்ற இடத்தில் நாம் கணித பாடத்தில் 11ஆம் வகுப்பில் எவ்வளவு மதிப்பெண் பெற்றோம் என்று குறிப்பிட வேண்டும். அக்ரிகேட் என்ற இடத்தில் நாம் 11ஆம் வகுப்பில் பெற்ற மொத்த மதிப்பெண்ணை குறிப்பிட வேண்டும். Class 12th marks or grade if available என்ற இடத்தில் நாம் தற்போது 12ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருப்பதால் அனைத்து படிவங்களிலும் NA என்று குறிப்பிட வேண்டும். Have you been selected for the final training camp in class 11 or 12 in any of the following Olympiads conducted by HBCSE or IARCS என்ற இடத்தில் மூன்று ஆப்ஷன்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த கேள்விக்கு பொருத்தமான மாணவர்கள் மட்டும் பூர்த்தி செய்யவும். இதில் 11 அல்லது 12ஆம் வகுப்பில் ஒலிம்பியாட்ஸ் ஃபைனல் ட்ரைனிங் கேம்பிற்கு செலக்ட் செய்யப்பட்டிருந்தால் கீழுள்ள மூன்று ஆப்ஷன்களில் உங்களுக்கு பொருத்தமானதை தேர்வு செய்து கொள்ளவும். பிறகு additional evidence of your aptitude for mathematics or computer science or physics என்ற இடத்தில் கணிதம் அல்லது கணினி அறிவியல் அல்லது இயற்பியலில் கூடுதல் தகுதிக்கான ஆதாரம் ஏதேனும் இருந்தால் அதனை குறிப்பிடவும். பிறகு கீழே கொடுக்கப்பட்டுள்ள அப்டேட் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு ஹோம் என்ற பட்டனை கிளிக் செய்து அனைத்து தகவல்களையும் சரிபார்த்துவிட்டு பே அப்ளிகேஷன் ஃபீ ஆன்லைன் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு ப்ரொசீட் டு பேமெண்ட் கேட்வே என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு நாம் நெட் பேங்கிங் அல்லது கிரெடிட் கார்டு அல்லது டெபிட் கார்டு மூலமாக நம்முடைய கட்டணத்தை செலுத்தலாம். CMI நுழைவுத் தேர்வு எழுதவிருக்கும் அனைத்து மாணவ மாணவியருக்கும் பள்ளிக்கல்வித்துறை சார்பாக வாழ்த்துக்கள்.